உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில நம்ம ஆடி கிருத்திகை பத்தி பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்கு உரிய நாட்கள்ல வாரம், திதி, நட்சத்திரம். இந்த நாட்கள்ல வாரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, திதி அப்படின்னா சஷ்டி திதி, நட்சத்திரம்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாட்கள்ல வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. அதிலும் ஆடி கிருத்திகை என்பது முருக வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். எதனால இந்த கிருத்திகைக்கு இவ்வளவு சிறப்பு? முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தார்கள் இல்லையா? கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்தங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததை பாடுகிறார். அப்படி முருகப்பெருமான் அவதாரம் செய்த போது கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தார்கள். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னா 6 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு வடிவம் தான் கார்த்திகை நட்சத்திரம். அந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தினால் கார்த்திகை பெண்களினுடைய மைந்தன் என்று இவன் போற்றப்படுவான் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப அழகா கந்தபுராணத்துல இதை எழுதுறார். கந்தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் என்னும் பெயராகுக. கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தினால் அவருக்கு என்ன பேரு? கார்த்திகேயன். கந்தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் என்னும் பெயராகுக. மகிழ்வாள் எவரேனும் நுந்தம் பகலிடை இன்னவன் நோன்தாள் வழிபடுவோர் தத்தம் குறைமுடித்தே பந்தனை நல்குவம் என்றான். யாரெல்லாம் கார்த்திகைக்கு விரதம் இருக்கிறாங்களோ அவர்கள் தங்களுடைய குறை தீர்ந்து, வாழ்க்கையில என்னெல்லாம் அவங்களுக்கு குறை இருக்கோ அந்த குறை தீர்ந்து மகிழ்வான உயர்வான வாழ்வை பெறுவார்கள் அப்படின்னு யாரு வரம் கொடுக்கிறார் தெரியுமா? சிவபெருமான் வரம் கொடுக்கிறார். நோன் தாழ் வழிபடுவோர் தத்தம் குறை முடித்தே பந்தனை நல்குவோம். எதெல்லாம் வாழ்க்கையில உயர்வோ அதெல்லாம் நாம் கொடுப்போம் அப்படின்னு சிவபெருமானே வரம் கொடுத்த பெருமைக்கு உரியது கிருத்திகை விரதம். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய உயர்வுகளை பார்க்கலாம். அப்படி கிருத்திகை விரதம் இருந்து மிகப்பெரிய உயர்வை அடைந்தவர் யார் தெரியுமா? நாரதர். நாரதர் விநாயக பெருமான் கிட்ட போய் கேட்கிறார், சப்த ரிஷிகள்ல நான் ஒருத்தன் ஆகணும், அதுக்கு என்ன பண்றது? விநாயக பெருமான் சொல்றார், அவ்வளவு பெரிய பதவியெல்லாம் வேணும்னா அதற்கு ஒரே வழிபாடு கிருத்திகை வழிபாடு.
ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வருகிற போது முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து 12 வருடங்கள் வழிபாடு செய்தால் நீ சப்த ரிஷிகளில் ஒருவராக ஆகலாம்னு விநாயகர் சொன்னாராம். கார்த்திகை நன்னாள் நோன்மை 12 வருடம் காரும் பரிவுடன் புருதி என்றான். விநாயக பெருமான் சொன்ன உடனே நாரதர் கிருத்திகை விரதம் இருக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வருகிற போது முருகப்பெருமானுக்காக அவர் விரதம் இருக்கிறார். அந்த விரதத்தை முதல் நாள் பரணி நட்சத்திரம் அன்றைக்கே தொடங்கிவிட வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சாப்பிடாம இருக்கிறது மட்டும் விரதம் கிடையாது. விரதம்னா என்ன தெரியுமா? மனம், மெய், வாக்கு இது மூன்றையும் அடக்கி இருப்பதற்கு பெயர்தான் விரதம். மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. மனசுல எதிரிகளை நினைச்சு திட்டக்கூடாது. யாருக்கும் மனசால கூட துரோகம் நினைக்க கூடாது. மனசை கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். உடம்பு, கோவிலுக்கு போனோமா யாருக்கும் சாமி தெரியக்கூடாதுன்னு மறைச்சிட்டு நிக்கிறது, நம்முடைய உடம்பால அடுத்தவங்களை காயப்படுத்துறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வாக்கு, வார்த்தையால அடுத்தவங்களை காயப்படுத்துறது, கோபப்படுறது, அபசகுணமா பேசுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. விரதம்னா என்னன்னா சாப்பிடாம இருக்கிறது மட்டுமே விரதம் கிடையாது. மனம், மெய், வாக்கு இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தி இருப்பதுதான் விரதம். கார்த்திகை நட்சத்திரம் முழுவதும் விரதம் இருந்து மறுநாள் ரோஹிணி நட்சத்திரம் தொடங்கிய பிறகு அந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நாரதர் அப்படிதான் விரதம் இருந்தாராம். ரோஹிணி நட்சத்திரம் அன்றைக்கு அவர் எப்படி விரதத்தை நிறைவு செய்தார் அப்படின்றதையும் கச்சியப்பர் ரொம்ப அழகா சொல்றார். அந்த நாள் செல்ல பின்னர் ரோஹிணி அடைந்த காலை சந்தியா நியமமெல்லாம் சடக்கென முடித்துக்கொண்டு கந்தவேள் செம்பொன் தண்டை கான்முறை வழிபட்டு ஏத்தி வந்த மாதவர்களோடும் பாரணம் மகிழ்ந்து செய்தான். அப்படி நாரதர் 12 வருடங்கள் கார்த்திகை விரதம் இருந்த காரணத்தால் சப்த ரிஷிகளுக்கும் மேலான பதவி உயர்வை பெற்றார் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தில் எழுதுகிறார். அப்போ நாம கார்த்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுகிற போது நிறைய பலன்களை நம்மால் பெற முடியும். முக்கியமா யாருக்காவது ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா, செவ்வாய் சரியில்லைன்னா, நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. செவ்வாய் நீசம், செவ்வாய் வக்ரம், செவ்வாய் ராகு கேது பிடியில இருக்கு, இந்த மாதிரி அமைப்புல இருந்ததுன்னா, செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா, ஒரு நிலம் வாங்கணும், அதுல ஒரு வில்லங்கம் இருக்கு, நிலத்தை விற்க முடியல, இந்த மாதிரி வீடு, மனை, நிலம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா, நல்லபடியா திருமணம் நடக்கணும், ரொம்ப வருஷமா திருமணம் தடைபட்டுட்டே போகுது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா, நல்லபடியா குழந்தை பிறக்கணும், திருமணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை பேர் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற போது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அறுபடை வீடுகள்ல ஆடி கிருத்திகை அப்படின்னாவே திருத்தணி தான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனதுலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலேன் பாடினார் அருணகிரியார். அந்த திருத்தணி தான் ஆடி கிருத்திகைக்கு ரொம்ப விசேஷமான கோவில். எல்லாரும் காவடி எடுத்துட்டு வந்து வழிபாடு செய்வாங்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. பிரசித்தி பெற்ற murugan கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய படம் இருக்கும் இல்லையா, அதற்கு நாம அர்ச்சனை செய்து உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள்லாம் சொல்லுங்க. திருப்புகழ் சொல்லலாம், கந்தர் அந்தாதி சொல்லலாம், கந்தர் அலங்காரம் சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த பாடல்களை எல்லாம் சொல்லி முருகப்பெருமானை வணங்கி தீப தூபம் காட்டி நிவேதனம் வைத்து வழிபாடு செய்கிற போது ஆடி கிருத்திகை அன்றைக்கு முருகனை வழிபட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும் என்கிற காரணத்தால் அன்றைக்கு முருகனை வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக நிறைய உயர்வுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.